வணக்கம், இது nijakkan. வடக்கு மாகாண காணி தொடர்பான வர்த்தமானியை மீளப் பெற்றமைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அமைச்சரவைக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளருமான எம்.ஏ. சுமந்திரன் நன்றி தெரிவித்திருக்கின்றார். காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் பிரசுரித்த வர்த்தமானியை மீள்கை வாங்குவதாக செய்தி வெளியாகியதாகவும் தாம் விதித்த காலக்கெடுவுக்கு முன் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் இது உடனடியாக இன்றிரவே வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கின்றோம் என்று அவர் சுட்டிக்காட்டியும் இருந்தார். தனது சமூக ஊடக பதிவில் இதனை தெரிவித்திருக்கிற அவர், ஜனாதிபதிக்கு நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சி எழுதிய கடிதம் ஒன்றையும் பகிர்ந்திருக்கின்றார். அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதாவது, மேற்படி இந்த வர்த்தமானி அறிவிப்பில் அடையாளம் காணப்பட்ட பெரும்பாலான நிலங்கள் அமைந்துள்ள வடமராட்சி கிழக்கு முல்லைத்தீவில் 3 சட்ட ஆலோசனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. முன்னர் அனுப்பிய கடிதங்களில் குறிப்பிடப்பட்டதற்கு மேலதிகமாக சுனாமிக்கு பின்னர் அரசாங்க பொறிமுறைகள் மூலம் பணம் கொடுக்கப்பட்டு பல்வேறு திட்டங்களூடாக பலருக்கு வீடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றிற்கான உறுதிகளவையும் பலருக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் இந்த காணிகளில் வீடுகளில் 10 வருடங்களுக்கும் மேல் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த தருணத்தில் இந்த சட்டத்தை பிரயோகிப்பது இன்னும் குழப்பகரமான நிலையை உருவாக்கும். இந்த பகுதிகளில் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் விதிகளை, அதாவது குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவது மிகவும் பொருத்தமற்றது என்பதை நாங்கள் மீள வலியுறுத்துகின்றோம். இந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்வது தாங்கள் எந்த தவறும் இழைக்காத நிலையிலும் தங்கள் நிலங்களுக்கு முழுமையான உரிமை கோரும் நிலையிலும் இல்லாத பலருக்கு பாரிய சிரமங்களை ஏற்படுத்தும். இந்த செயற்பாடு தமிழ் மக்களிடையே பாரிய சமூக அமைதியின்மையை உருவாக்கும் என்பதுடன் போருக்கு பின்னரான சூழலில் நல்லிணக்கத்தை பாதிப்பதாக அமையும். அதோடு ஏராளமான தனியார் நிலங்கள் இன்னும் இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது என்பதுடன் தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் விடுவிப்பதாக கூறியும் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை. எனவே மேலும் தாமதிக்காமல் மேற்படி வர்த்தமானி அறிவிப்பை ரத்து செய்யுமாறு மீண்டும் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இல்லையென்றால் இது எமது மக்களை வெகுஜன பகிஷ்கரிப்புகளிலும் சட்ட மறுப்பு போராட்டங்களிலும் நாம் வழிநடத்த வேண்டிய நிலை ஏற்படும்.
நல்லிணக்கம் சம்பந்தமாக உங்கள் அரசாங்கம் சர்வதேசத்திற்கு வழங்கிய வாக்குறுதிகளை நினைவில் இருத்தி இந்த வர்த்தமானி பிரகடனத்தை உடனடியாக மீள கைவாங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இது மட்டுமல்லாது மற்றொரு முக்கிய விடயமாக இங்கு கருதப்படுகிறது என்னென்று சொல்லி பார்த்தமாக இருந்தால், இந்த சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ரணில் விக்ரமசிங்கவின் சாதனையை முறியடியுங்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சவால் விடுத்திருக்கின்றார். அத்தோடு துறைமுக கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடி தொடர்புண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பரிசோதனைகள் ஏதுமின்றி 2025-1-18 சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என்னவென்பதை உரிய தரப்பினர் வெளிப்படுத்தவில்லை என்றும் சுங்க திணைக்கள சேவை சங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் உத்தரவு பிறப்பித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். பிமல் ரத்நாயக்க கப்பற்றுறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சுங்க திணைக்களத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. கொள்கலன் நெரிசலுக்கு தீர்வு தொடர்பான பரிந்துரைகளை மாத்திரம் அமைச்சரவைக்கு முன்வைக்க இந்த உபகுழுவுக்கு பணிக்கப்பட்டிருந்தது. பரிசோதனை என்று விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் என்ன இருந்தது என்பதை தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக சுங்க திணைக்களத்திடம் 2025-2-28 தேதியன்று கோரியிருந்தேன். இந்த கேள்விகளுக்கு சுங்க திணைக்களத்தின் பதில்கள் பூரணமாக இருக்கவில்லை. கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் 2025-1-29 தேதியன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையை சுங்க திணைக்களம் இணைத்திருக்கின்றது. இந்த கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை வெளிப்படுத்த அரசாங்கம் ஏன் இன்னும் பின்வாங்குகின்றது? இந்த கொள்கலன்களில் ஆயுதம் மற்றும் ஆயுத இணைப்பு கருவிகள் இருக்கலாம் என்ற பாரியதொரு சந்தேகம் எமக்கு காணப்படுகின்றது. கடந்த 4 மாத காலப்பகுதியில சமூக கட்டமைப்பில் பாதாள குழுக்களின் செயல்பாடுகள் தீவிரமடைந்திருக்கின்றன. பரிசோதனை என்று விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடி தொடர்பு உண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றமை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருந்தது. அத்தோடு மற்றொரு முக்கியமான விடயமாக இருக்கிறது என்னென்று சொல்லி பார்த்தமாக இருந்தால், இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானியை அரசு மீளப் பெறுதல் தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்திருக்கின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் நில தீர்வு தொடர்பாக 2025ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் திகதி அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றிருக்கிறதாக அறிவித்தும் இருக்கின்றது. குறித்த இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியிருக்கின்றார். அது என்னென்று சொல்லி பார்த்தமாக இருந்தால், அதாவது இந்த கருத்து தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு காணி சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பாரதூர தன்மைகள் மற்றும் அதனால் ஏற்படவுள்ள பாதக விளைவுகள் தொடர்பாக தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் ஒற்றுமையுடன் குரல் கொடுத்ததன் விளைவாகவே குறித்த சர்ச்சைக்குரிய வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வாபஸ் பெற்றிருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு முக்கியமான விடயமாகவே இருக்கின்றது. அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக இது தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு கிடைத்திருக்கின்ற பாரிய வெற்றியாகும் என்றும் கூறியிருக்கின்றார். அத்தோடு மேலும் இலங்கை வாழ் தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம் மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த மக்கள் எதிர்காலத்திலும் தங்களுடைய இந்த உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவ்வாறு ஒன்றாக செயற்பட வேண்டியதன் அவசியத்தை இது உணர்த்துகின்றது என்று நிசாம் காரியப்பர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இப்படி இருக்க இன்னும் நாட்டில் என்னவெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.